2496ஆம் ஆண்டு மனித தவறுகளால் உலகம் முழுவதும் அழிந்துவிட்ட நிலையில் மனித இனத்தின் எச்சங்களின் மிச்சமாக தமிழ்நாட்டின் வடபகுதியில் மரங்கள் எதுவும் உயிருடன் இல்லாத ஒரு மலையின் சிறிய பாறையின் நிழலில் இருவர் அமர்ந்திருந்தனர். இருவரில் ஒருவர் 17 வயதை தொட்டிருக்கக்கூடிய செம்பவளம், இரண்டாம் நபர் 10 வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் செல்வன். இவன் செம்பவளத்தின் தம்பி. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஒரு மரம் கூட உயிருடன் இல்லை. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்பாக ஒரு சில மரங்கள் சிறிய அளவில் பசுமையாக இருந்ததை செம்பவளம் நினைவு படுத்திக் கொண்டாள். நேரடியாக பசுமையை பார்க்காதவனாக இருந்தான் செல்வன். அழுக்கு தோய்ந்த மேல் சட்டையும் கால் சட்டையும் அணிந்திருந்தான் செல்வன். செம்பவளம் சாயம் போன அழுக்கு சாயம்போல் படிந்த ஒரு சுடிதாரை அணிந்திருந்தாள். முதுகு பை ஒன்றையும் செம்பவளம் முதுகில் மாட்டியிருந்தாள். செல்வன் மெல்ல அக்காவின் பக்கம் திரும்பி, அக்கா, இப்போது நாம் எங்க போறோம், எனக்கு விளக்கமா சொல்லேன் என்று கேட்டான். அதை சொன்னால் உனக்கு புரியாதுடா என்று சொன்னாள் செம்பவளம். எனக்கு புரியும், நீ சொல்லுக்கா என்று சோகமாக கேட்டான் செல்வன். செம்பவளம் மெல்ல தன் ஒரு கையால் தன் தம்பியின் தலைமுடியை கோதிவிட்டாள். நமக்கு இதுவரை உதவியா இருந்தது கிச்சா தாத்தா தானே என்று கேட்டாள் செம்பவளம். ஆமா என்றான் செல்வன். அவரு நமக்கு ஒரு வழியை காட்டி விட்டிருக்கார். இந்த உலகத்தல நம்ம இன்னும் கொஞ்ச காலம் வாழறதே கஷ்டம். நம்மிடம் உணவு பண்டம் எதுவும் இல்ல. அதனால நாம இந்த உலகத்தை விட்டு போயாக வேண்டும் என்று சொன்னாள் செம்பவளம். நீ என்ன சொல்ற, இந்த உலகத்தை விட்டு நாம எப்படி போறது என்று கேட்டான் செல்வன். அதுக்கு ஒரு வழியை கிச்சா தாத்தா காட்டினார். அந்த மலையின் உச்சியில் ஒரு பாதை இருக்கு என்று அருகில் தெரிந்த சிறு குன்றை கை காட்டினாள் செம்பவளம். பாதையா, எந்த மாதிரியான பாதை என்று கேட்டான் செல்வன். அந்த பாதையை நிறைய வருஷத்திற்கு முன்பு முருகனு ஒருத்தன் உருவாக்கினானாம். அந்த பாதை இந்த உலகத்திலிருந்து இதே மாதிரியான இன்னொரு உலகத்திற்கு வழி காட்டக்கூடியது. ஆனால் அதுல ஒரு சிக்கலும் இருக்கு என்று சொன்னாள் செம்பவளம். இன்னொரு உலகமா என்று வியப்பாக கேட்டான் செல்வன். ஆமா, இணை பேரண்டங்கள் என்ற கருத்துப்படி உருவாக்கப்பட்ட பாதை அது என்று சொன்னாள் செம்பவளம். இணை பேரண்டம்னா என்ன என்று கேட்டான் செல்வன். உனக்கு அது புரியாது என்று சொன்னாள் செம்பவளம். சரி, அந்த பாதையில என்ன சிக்கல் இருக்கு என்று கேட்டான் செல்வன். அந்த பாதையில நொடிக்கு நொடி அலைவரிசை மாறிக்கொண்டே இருக்குமாம். ஒவ்வொரு அலைவரிசையும் ஒவ்வொரு உலகத்திற்கு வழி காட்டுமாம். நாம ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சரியாக அந்த பாதையில நுழைய வேணும். இல்லனா இரண்டு பேரும் வேற வேற உலகங்களுக்கு போயிடுவோம். அது மட்டுமில்லாம சரியா நாம அந்த பாதையை கடந்தாலும் நாம போற உலகம் அழியாத உலகமா இருக்க வேண்டும்.
ஏன்னா இது ஒரு வழிப்பாதை, நாம போற உலகத்தல பாதை இருக்காது என்று சொன்னாள் செம்பவளம். நீ சொல்லறத பார்த்தா பெரும் சிக்கலா போயிடும் போல இருக்கே. பேசாம நாம் இங்கேயே இருந்துடுவோம் என்றான் செல்வன். இங்கே இருந்தாலும் நாம செத்து போயிடுவோம் தம்பி என்று சோகமாக சொன்னாள் செம்பவளம். கிச்சா தாத்தா வேற ஏதாவது வழி சொல்வாரு, அவருகிட்ட கேட்கலாம் என்றான் செல்வன். செம்பவளம் மேலும் சோகமாக தன் தம்பியை பார்த்தாள். மெல்ல அவனை நெருங்கி அமர்ந்து அவன் தலையை தன் தோளில் சாய்த்து கொண்டாள். நேத்து எனக்கு இந்த பாதையை காட்டின பிறகு கிச்சா தாத்தா சாமி கிட்ட போயிட்டார் என்று சொன்னாள் செம்பவளம். தாத்தா இறந்து போயிட்டாரா, நீ ஏன் என்கிட்ட சொல்லல என்று அவள் தோளிலிருந்து தலையை தூக்கி வெறுப்பாக கேட்டான். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாக அவனை பார்த்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு செம்பவளம் எழுந்து கொண்டாள். வா போகலாம் என்று தன் தம்பியை கூப்பிட்டாள். செல்வன் அமைதியாக அவள் பின்னால் நடந்தான். வானத்தில் கதிரவன் சுட்டெரிக்கும் வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருந்தான். லேசான அனல் காற்று வீசத் தொடங்கியது. இருவரும் அரை மணி நேரம் மௌனமாக நடந்து அருகிலிருந்த குன்றின் உச்சிக்கு வந்தனர். பெரிய பாறை ஒன்று குன்றின் உச்சியிலிருந்தது. அது சாதாரண பாறையாகத்தான் தெரிந்தது. இதில் எங்க இருக்கு பாதை என்று கேட்டான் செல்வன். செம்பவளம் அவனை நெருங்கி அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவன் உச்சந்தலையில் 5-6 முத்தங்களை வைத்தாள். இங்க பார், என்னுடைய உலகமே நீதான். இந்த பையை மாட்டிக்கொள். இதுல 10 நாளைக்கு தேவையான சாப்பாடு இருக்கு என்று தன் முதுகு பையை தன் தம்பியின் முதுகில் மாட்டினாள் செம்பவளம். நீயும் என்னோட வரத்தானே என்று சந்தேகமாக கேட்டான் செல்வன். ஆமா என்று சொன்ன செம்பவளம் பாறையை நெருங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு விரலை வைத்து அழுத்தினாள். பாறையின் மத்தியில் சிறிய கருப்பு வண்ண செவ்வக வடிவம் உருவானது. அதில் ஒரே நேரத்தில் ஒரு ஆள் மட்டுமே நுழைய முடியும். செல்வன் குழப்பமாக தன் அக்காவை பார்த்தான். அக்கா, இதுல ஒரே நேரத்தில் எப்படி நாம ரெண்டு பேரும் நுழையறது என்று கேட்ட தம்பியை சட்டென்று அந்த பாதையில் தள்ளி விட்டாள் செம்பவளம். செல்வன் அந்த பாதைக்குள்ளாக மறைந்து போனான். ஏதோ பெரிய குற்றம் செய்துவிட்டது போல் உணர்ந்தாள் செம்பவளம். அவள் கண்களில் கண்ணீர் வடியத் தொடங்கியது. அடுத்த கணம் அவளும் அந்த பாதையில் நுழைந்து மறைந்து போனாள். இருவரும் நல்ல உலகங்களைச் சென்றடைந்திருக்கலாம், அல்லது அர்த்தமற்ற அவர்கள் வாழ்க்கைக்கு முடிவும் வந்திருக்கலாம். எதுவும் கணிப்பில் அடங்காது. முற்றும்.